இந்த நாடகம் நிச்சயமாக நிறைய நிறைய விடயங்களை எங்களுக்கு தரும் என்று நாங்கள் நம்புகிறோம் இங்கே அனைவரும் அமைதியாக இருந்து அவர்கள் தருகின்ற அந்த தகவலை ஆர்வமாக ஆறுதலாக புகழ்பொடி நாட்டில் நாடும் வீடும் வீடு போட்ட முத்தமி தாய்மடையில் முழக்கப்பட்டுக் கொண்டிருக்கும் பெருமகனுடன் வழங்கும் உயிர் தந்த நாடகம் கலகலப்பும் கனதியும் கலந்த நாடகத்தை பாலம் படப்பகத்தினர் சேர சிறார்களுக்கும் பெரியவர்களுக்கும் மிகவும் பிடித்த நாடகமாக இந்த நாடகம் பாலம் படைப்பால் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது கலா ரசிக பெருமக்களே அரங்குக்கு வெளியே இருப்பவர்கள் தயவு செய்து உள்ளே வந்து நாடகத்தை ரசித்து சுவைக்கும் வண்ணம் அன்புடன் கேட்டுக் இந்த நாடகத்தில் பங்கெடுத்து கொள்பவர்கள் பாலம் படைப்பதின் இணைப்பாளர் ஏ எஸ் சேகரன் மற்றும் நகச்சுவை சக்கரவர்த்தியை சிறியன்கள் அவர்களுடன் இணைந்து புனித மதம் இவர்களோடு ஆகிலா ஆகிலா மற்றும் கே பி லோகதாஸ் ஆகியோர் இணைந்திருக்கிறார்கள் இதோ நாடகத்தை கண்டுகள அரங்குக்கு வெளியே இருக்கும் கலாரசிய பெருமக்கள் உள்ளுக்கு அரங்குக்குள்ளே வரபடி அன்புடன் அழைக்கப்படுகிறீர்கள் இதோ குலுங்க குலுங்க சிரிக்கவும் போகிறீர்கள் சிந்திக்கவும் போகிறீர்கள் Gracias.

लक्ष्य तेरे इंपा इंपा आ तेरे इंपा आ ले आज बाग रात तो नहीं दिशु लग तो नहीं दिशु लग शौक दिशु लग शौक हाँ तुम्हें हंगे दिशु ना फुगला जाओ हाँ ना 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 � ne pas à métro ne pas à ndran ne pas à bus ne pas ah je t' oh avec moto piki moto ah na àtho à tout à l' avion à bus je suis rouscalar bus à l' airétoire j' ai pas ça c' est pas ça le rente pour que kooku fo se ne faut pas manger quoi ici ah mo su ne la n t' avion à kooku sa partie moro taayon ah li moro ayi lii c' est la bien oui mais de.

nan si sor zi vatan nou komas. Tarnan, kou tarnan yon, tarnan apwa. Tou se lazon kou ro, dou rope louwe, lazon Amerik, Kanada, tou se Sri Lanka ouwe lazon, tou san men, sa tou san men, dik si la. Kwa se kwa ek, kwa se kwa man, men kwa ek si ek. Nanan, men pa, men pa moun se pe anwa. Kiske anwa se? Men pa pizza, men pa pepsi, men pa man kanal, Tu su, duri, duri, duri riduri, tu riduri. non a te. Da qua, da qua le mo arrivando a farlo, so farlo. So, Vado so, tutte. Alo! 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 Mosu bisso. Mosu bisso. Mosu bisso. Eh, tatanna. Tu hai ragione, ti ho chiuso, parlale mo su là, che schia tua. Aramlo devo dire.

ko ne do a do fɔm do fɔm do fɔm non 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 c' est pas do ah do fɔm ko ne do munufan wa lu yabide na lu lu yabide na lu lu wane na lu. மாறே அந்த நம்ம கோயிலுக்கு போவோம். டேய் கொன்னா கொன்னா கொன்னேன்னு நினைச்சு பூசி அதுக்கு போவோம். கொன்னா நாசோ நாசோ. அவளோட காசு அவளோட காசு என்கிட்ட இருக்கு. 1000 ரூபா. கொன்னா 100. நோ கட் 100. நோ 1000 ரூபா. 1000 आज <laughs> वो नहीं तान लेंगे ना उठेगा नहीं फिर तो सही अब तक ना स्पाइ ओह तो कैसे तो क्या फेल मैं तो कैसे क्या फेल मैं तो हर तो ब्लैक बटर हाँ कुछ तो जान लेकर जान लेकर कुछ तो वास्तविक वास्तव वास्तव आदम

n'o tɛ kaa to ɛkɛyabaliba ka sɔrɔ a ɛkɛyabaliba ka sɔrɔ a ɛdi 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 ɛsɛyara ɛdi ɛsɛyara ɛdi ɛsɛyara mɔa fa puse 30 min mɔa fa puse 30 min 30 min 30 min jɔn na yan ɛna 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 ɛ

लिए कहिए वहां से पापे ये वहां से पापे आता आता वहां से दूर है दूर कुछ से बाहर के रंग का मागे लगता है फ्रांस फ्रेंच राज्य है गुड़िया का फोरा का उनके अंदर इंटर डिवेलप रहा अरे मुझे कितना डायरेक्ट है बुरी तरह बैंक है और ना बैंक है इसमें बोल रहा है बात

இப்படி வந்து செல்லும் வித்தியாசம் இல்ல கணக்க வேண்டியது தமிழ் நீங்க தமிழ் தான் சின்ன படா ஆ. நசனத்துக்கு பஞ்சே இல்ல. அம்மா கிட்ட நேசனத்துக்கு இல்ல. என் சம்மல்ல போனதுக்கு புல்லேன உடலாம்

मारा मारा तो कर ले गोकू हां तो कर ले गोकू हां ना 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 अरे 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 ना अरे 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 अरे

என போட் எடுத்துறது அங்கலாம் போறீங்க எடுத்துறது அந்த குப்பர் புளேல அந்த பாக்காம செய்கிறது உங்கள చూசிப் பിക്കും உங்கள டிக்டாக்குக்கும் பலமால மார்க்கெட் கவுன்ட் ஜெயிக்கும் ها வேற வேற வருதுறீங்க சரி சரி அமெரிக்கன் பாக்குறாங்க அதுக்கு அந்த மாதிரி தூங்கலாம் ஆனா அந்த காதுல தான் அந்த சில சிஸ்டம் சாசே பல் சிஸ்டம் யுரோபன் ஃபுஷன் சாய் டவரி யுரோப் டவுன் இந்த சூப்பர் மெம்பரை இது ஸ்டார்ட் லெவல் டவுன் டவுன் அது அப்படியே உனோடு படிச்சம் உனோடு இந்த படுல இருந்தவங்களுக்கு இப்போ அதுல வந்து ஒரு நிதோட ஆரம்பிச்ச படுனது நாம தெரிையாளன்றேன் நான் கூட கெனஸ் பண்ணேன் என்ன சொல்றாங்க முள்ளி நாயக்கல நான் பேசற நேர முள்ளி நாயக்கல கஞ்சி ஊடுச்சு நான் मैं मानूँ फायर टाइम जरिये नान। मैं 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 म

வைத்து மிக செவ்வனே தங்களுடைய நாடக நிகழ்வினை நிகழ்த்தி வந்தார்கள் பால படைப்பகத்தினர் அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வந்தோம் தொடர்ந்து அறிய இடம்பெற இருக்கிறது கொலை நாடக நிகழ்வு இடம்பெறும்